பொற்குடையார் கோவில் குளத்தை சுத்தம் செய்து தண்ணீர் வசதி செய்து தர கோரிக்கை எழுந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மூக்குடி ஊராட்சி பகுதியில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஸ்ரீ பொற்குடையார் கோவில் அமைந்துள்ளது. இந்த பொற்குடையார் தெய்வமானது மூக்குடி கிராமத்தார்களுக்கும் அறந்தாங்கி நகர மக்களுக்கும் கண்கண்ட தெய்வமாக இருப்பதுடன் இறைவனிடம் நாம் நினைத்து வேண்டுவது உடனடியாக நிறைவேறுவதாக மக்கள் நம்புகின்றனர். இக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவானது மிகவும் கோலாகலமாக நடைபெறும். பங்குனி உத்திர திருவிழா அன்று மட்டும் இக்கோவிலுக்கு மூக்குடி மற்றும் அறந்தாங்கி மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் பலதரப்பட்ட மக்களும் சுவாமியை வழிபட லட்சக்கணக்கானோர் கூடுவார்கள். விரதமிருந்து வரும் பக்தர்களும் நேர்த்திக்கடன் செலுத்த வரும் பக்தர்களும் பால் குடங்கள், அலகு காவடி, பால் காவடி, பறவை காவடி, அக்னி காவடி, செடல் காவடி, குழந்தை வரம் வேண்டியவர்கள் கரும்பு தொட்டிலில் குழந்தையை வைத்து கோவிலை சுற்றி எடுத்து செல்வார்கள். இவ்வாறு காவடிகள் எடுப்பவர்களும் குழந்தைகளுக்கு தலைமுடி எடுப்பவர்களும் குளிப்பதற்கு கோவில் குளத்தில் தண்ணீர் இல்லாமலும் குளத்தைச் சுற்றி குப்பை கழிவுகளுடன் அசுத்தமாக தற்போது இருந்து வருகிறது. எனவே கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நலன் கருதி பொற்குடையார் கோவில் குளத்தை சுத்தம் செய்து தண்ணீர் வசதி செய்து தர வேண்டும் என்றும், கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இயற்கை உபாதைகளை கழிக்க தற்காலிக கழிவறைகளை தண்ணீர் வசதியுடன் செய்து தர வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த அறந்தாங்கி வட்டத்தில் மூக்குடி கிராமத்தில் ஸ்ரீ பொற்குடை ஐயனார் கோயில் என்பது இந்த பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இந்த பகுதி மக்களுக்கு வேண்டிய நேரங்களில் வேண்டிய வரங்களை கொடுத்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ஐயனார் ஆலயம். இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழா என்பது மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு திருவிழா. ஆண்டுதோறும் பங்குனி உத்திர திருவிழா என்பது இந்த பொற்குடை ஐயனார் ஆலயத்தில் சீரும் சிறப்போடும் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் உத்திர திருவிழா அன்று இங்கு கூடி அன்னதானம், பால் காவடி, வேல் காவடிகள் மற்றும் முடியிறக்குதல் போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு ஆலயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலிருந்து வருமானங்களும் இந்து அறநிலைத்துறைக்கு சென்று கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடக்கூடிய இந்த ஆலயத்தில் எந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு நல் விஷயங்களும் இது சுத்தமாக இல்லை. குளிப்பதற்கு தண்ணீர் இல்லை. முடியிறக்கினால் குளித்துவிட்டு மக்கள் செல்வதற்கு குளத்தில் தண்ணீர் இல்லை. காவடி எடுத்து வருபவர்கள் குளித்துவிட்டு ஆலயத்துக்குள் செல்ல வேண்டும், அதற்கு தண்ணீர் இல்லை. இது இடையில் வந்து நம்ம முன்னாள் எம்எல்ஏ ராஜநாயகத்தண்ணன் தலைமையில் வந்து ஒரு போர் போட்டு அந்த போர் மூலமாக ஒரு அந்த 4 ஆண்டு காலங்களுக்கு தண்ணீர் ஓரளவு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அது மக்கள் பயனடைந்தார்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் தண்ணீர் வசதி என்பது சுத்தமாகவே இல்லை. அதை அடுத்து மக்கள் வந்து இயற்கை உபாதைகளுக்கு செல்லும் போது அதை பயன்படுத்தக்கூடிய கட்டட கழிப்பறைகள் சுத்தமாகவே இல்லை. ஏன்னா ஒரு நேரத்தில் வந்து ஏறக்குறைய ஒரு 50,000 மக்கள் 60,000 மக்கள் இங்கே கூடுறாங்க. பங்குனி உத்திர திருவிழா என்பது இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஒரு பிரசித்தி பெற்ற அந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து ஒரு நாள் கூடுவோரே ஏறக்குறைய 50,000 60,000 பேர் கூடுறாங்க. அவங்க வந்து இயற்கை உபாதைகளுக்கு கழிப்பிடங்கள் இருக்கானா அது கிடையாது. இதெல்லாம் ஓரளவு அரசு சார்ந்த துறைகளும் செஞ்சு கொடுத்தா இங்கே இருக்க மக்கள் பெரிதும் பயனடைவாங்க. ரெண்டாவது, சுற்றி இருக்க ஏரியாவில் வந்து குப்பைகள் நிறைய கிடக்குது. இப்போ இருக்க நேரங்களில் குப்பைகள் நிறைய கிடக்குது. அதையே அப்புறப்படுத்துறாங்களா அப்படின்னு வந்து தெரிய மாட்டேங்குது. தயவு செய்து அறநிலைத்துறையும் சரி அரசுகளும் சரி இந்த பங்குனி உத்திர திருவிழா அன்னைக்கு இந்த கூடக்கூடிய மக்களுக்கு, இறை வழிபாட்டில் கூடக்கூடிய மக்களுக்கு ஏறக்குறைய இந்த குளத்தைகளை சுத்தம் பண்ணி தற்காலிகமாகவாச்சும் ஏதாவது தண்ணின்னு ஏற்பாடு செஞ்சீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். இறை வழிபாடு நடப்பதற்கு முன்பாக அந்த குளத்துல தண்ணியை பார்த்துட்டு போனாலும் அது ஒரு பெரிய ஆத்ம திருப்தி. அதெல்லாம் வரும் காலகட்டத்துகளில் குறுகிய காலம்தான் இருக்குது. அடுத்த திங்கட்கிழமை வந்து பங்குனி உத்திர திருவிழா. இப்போவே வந்து இது அரசு கொஞ்சம் முன்னெடுத்து இது வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் வருதுன்னு நினைக்கிறேன். ஊராட்சி ஒன்றியமும் நகராட்சியும் சேர்ந்து, ஏன்னா ரெண்டு பகுதியிலையும் மைய பகுதி நகராட்சிக்கு இது பக்கம், ஊராட்சி ஒன்றியத்துக்கு இது பக்கங்கனால இதை ரெண்டு நிர்வாகமும் சேர்ந்து இந்த பகுதி சுற்றுவட்டார மக்களுக்கு இந்த ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பீங்கிறது இந்த பகுதி மக்கள் உங்கள் மீது நாங்கள் மென்மேலும் நிறைய நம்பிக்கை வைத்து இந்த பதிவை போடுகின்றோம். நிச்சயம் பங்குனி உத்திரா திருவிழா நடக்கும் காலகட்டத்தில் எங்களுக்கு தண்ணீர் வசதியை செய்து கொடுத்து கழிப்பிட வசதிகளையும் செய்து கொடுத்தீர்களானால் எங்களுக்கு மிக்க பயனாக இருக்கும் என்று நன்னேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம்.
அண்ணா, உங்கள் பேர்?
நன்றி, வணக்கம். என் பேர் ஆர் பஞ்சநாதன்.